ஐயோ, நமக்கு வந்து நம்ம எழுதி கொடுத்த அந்த ஃபார்ம் வந்து ஆன்லைனில் ஏற்றிட்டாங்களா இல்லையா, வாக்காளர் கணக்கீட்டு படிவம் வந்து எப்படி நம்ம அந்த ஸ்டேட்டஸை பார்க்குறது அப்படின்னு எல்லாருக்கும் வந்து மனசில் ஒரு பயமும் பதற்றமும் இருந்துகிட்டே இருக்கும். ஆமாங்க, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் எப்படி நம்ம ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறது, நாம் ஃபில் பண்ணி கொடுத்த ஃபார்மை வந்து ஆன்லைனில் போயிட்டு எப்படி செக் பண்ணுறது, ஆன்லைனில் பதிவு செஞ்சிட்டாங்களா இல்லையான்றதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிக்கிட்டு அங்கே வந்து க்ரோமில் ஓட்டர்ஸ், சரிங்களா, ஓட்டர்ஸ் அப்படின்றத டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். இதில் நான் உங்களை பாக்ஸ் மாதிரி போட்டு காட்டுவேன், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே ஓட்டர்ஸ் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியான்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை டச் பண்ணுங்கள். டச் பண்ண உடனே உங்களுக்கு உள்ளே போகும். உள்ளே போனதும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு இன்டர்ஃபேஸ் வரும், சரிங்களா. ஃபஸ்ட்டில் மேலே வந்து லாகின் சைனப் அப்படின்னு ரெண்டு இருக்க பாருங்கள். சைனப் ஒரு லாகின் அப்படின்னு ரெண்டு காட்டும். அதில் சைனப்புன்றதை பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், என்டர் மொபைல் நம்பருன்னு கேட்டிருக்கா, அதில் உங்களுடைய மொபைல் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. கீழே வந்து இமெயில் ஐடி ஆப்ஷன் தான் கேட்டிருக்காங்க. இருந்தால் உங்கள் விருப்பப்படி நீங்கள் போட்டுக்கலாம், இருந்தால் போடலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் சொல்லுவேன் வேண்டான்னு தான் சொல்லுவேன். கீழே இருக்கிற கேப்சாவை எடுத்து கீழே அப்படியே என்ட்ரி பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. சிம்பிளான ஒரு ஸ்டெப்பு தாங்க இது. கிளிக் பண்ணிட்டீங்களன்னா உள்ளே போகும். உள்ளே போனது உங்களுடைய ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் கேட்கும். அதில் உங்களுடைய நேம் என்னவோ அதை கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் நேம் இப்போ வந்து உங்களுடைய பேர் குமார், கார்த்திகேயன் குமார்னு இருந்துச்சுன்னா கார்த்திகேயன் ஃபஸ்ட் நேமில் குமார்ன்றது வந்து லாஸ்ட் நேம்னு கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த மாதிரி கொடுத்துட்டு ரீசெண்ட் ஓடிபி அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணோடனே உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அதை நீங்கள் என்ட்ரி பண்ணி சைன்அப் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஓடிபி ஆப்ஷன் வந்துருச்சுங்களா. இதை வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வரும். அந்த ஓடிபி இதில் போட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்தீங்களன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சு, சைன்அப் ஆகிடும். அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு லாகின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், உள்ளே வந்துருச்சு. நம்ம ரிஜிஸ்டர் பண்ண உள்ளே வந்துருச்சு. உள்ளே வந்தது லாகின் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உடனே லாகின் கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வரும்.
இதில் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன மொபைல் நம்பர் போட்டிங்களோ ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அந்த மொபைல் நம்பரை இதில் போட்டுக்கோங்க. போட்டுக்கின்னு கேப்சாவை எடுத்து இங்கே கீழே என்ட்ரி பண்ணிவிட்டு ரெக்யூஸ்ட் ஓடிபி அப்படின்றத நீங்கள் டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே உங்களுக்கு ஓடிபி போகும். ஓடிபி வந்ததும் அந்த ஓடிபியை எடுத்து போட்டு வெரிஃபை அண்டு லாகின் அப்படின்றத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைலுக்கு வந்து ஓடிபி வரும், சரிங்களா? அதை கரெக்டாக எடுத்து போட்டு வெரிஃபை அண்டு லாகின்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உள்ளே லாகின் ஆகிடும். அந்த போர்ட்டல் கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் போர்ட்டலுக்குள்ளே லாகின் ஆகிடும். இங்கே பாருங்கள், லாகின் ஆகிடுச்சு. லாகின் ஆகின உடனே இந்த மாதிரி தான் இன்டர்ஃபேஸ் வரும். இதை ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே வாங்க. இங்கே பாருங்கள், ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு வந்துட்டு உடனே இங்கே பாருங்கள், search your name in voter லிஸ்ட்டுன்னு இருக்கா, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் பாருங்கள் ஏன் எப்படி இருக்குன்னா, your name in voter list now, your polling detail, எந்த போலிங் அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் கொடுத்துருங்க. அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் வரும். உள்ளே வந்த உடனே சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆன்லைன் ஃபார்ம் சப்மிஷன் பை எலக்ட்ரால்னு இருக்குது பார்த்தீங்களா? அது கீழே பாருங்கள், செலக்ட் ஸ்டேட்டுன்னு இருக்குது. அந்த செலக்ட் ஸ்டேட்டுன்றதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே தமிழ்நாடுன்னு போட்டுக்கோங்க. அது கீழே பாருங்கள், என்டர் எஃபிக்ஸ் நம்பர் இன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சின்னு இருக்குது. இதில் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருடைய எஃபிக்ஸ் நம்பரை போட்டு, அதாச்சும் ஓட்டர் ஐடி நம்பரை போட்டு நீங்கள் எல்லாருடையதும் செக் பண்ணிக்கலாம். இப்போ என்னுடைய இதை போட்டு நான் சர்ச் பண்ணுறேன் பாருங்கள். போட்ட சர்ச்சுன்னு கொடுக்குறேன், சரிங்களா? கரெக்டான நம்பரை போட்டு சர்ச்சுன்னு கொடுங்க. இங்கே பாருங்கள், சர்ச்சுன்னு கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், not match ஃபவுண்டுன்னு வருது. இங்கே பாருங்கள், நான் கரெக்டாக நம்பரை போட்டு திரும்பவும் கொடுக்குறேன். அங்கே பாருங்கள், நான் போட்டு சர்ச்சு பண்ணோடனே பாருங்கள் இந்த மாதிரி வருது. ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வருது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா உங்களுடைய ஃபார்ம் வந்து இன்னும் அப்லோடு ஆகலை அப்படின்றது அர்த்தம். அது கீழே பாருங்கள், நம்மளுடைய பிஎல்ஓ ஆஃபீஸர் யார், அது கீழே கான்டாக்ட் நம்பர் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்கலாம், என்னுடைய ஃபார்ம் நான் செக் பண்ணால் இன்னும் அப்லோடு ஆகலை அப்படின்னு அவங்களே மொத்த டீட்டெயிலும் கேட்டு நாம் தெரிஞ்சுக்கலாம். அது கீழே பாருங்கள், இந்த மொபைல் நம்பர் சென்டு ஓடிபின்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷனை வச்சு நம்ம ஃபி இப்போ ஆன்லைனில் ஏற்றிக்கவும் முடியும். அந்த மொபைல் நம்பருன்ற இடத்துல மொபைல் நம்பரை போட்டுக்கோங்க.
இங்கே பாருங்கள், நான் மொபைல் நம்பர் போட்டுக்கணும். மொபைல் நம்பர் போட்டு சென்டு ஓடிபின்னு வரும். சென்டு ஓடிபின்னு வரும். ஓடிபி போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், நான் ஓடிபி போட்ட உடனே இந்த மாதிரி சப்மிட் ஆகிடுச்சு. சரிங்களா? ஓடிபி போட்டு சப்மிட் கொடுத்த உடனே ஓடிபி சப்மிட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. கீழே பாருங்கள், your enumeration form has been submitted சக்ஸஸ்ஃபுல்னு இருக்கா? அதை அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க விஷயம். நீங்களே வந்து சப்மிட்டும் பண்ணிக்கலாம். கீழே சப்மிட் பண்ணிவிட்டு கீழே டவுன்லோட் ரிசிப்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்களா உங்களுடைய பிடிஎஃப் டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகும்போது நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அதுலேயும் இந்த மாதிரி தான் வரும். உங்களுடைய ஃபார்ம் சப்மிட் ஆயிடுச்சுன்னு தெளிவாக காட்டும். சரிங்களா? இவ்வளோதாங்க. இந்த ஒரு விஷயத்துக்காக நம்ம டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது, பதற்றமும் ஆக வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா, சரிங்களா, இது கரெக்டானதாக இருந்தால் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி ஏதாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.